Welcome to Mano 360. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு நல்லா அரைச்சி விட்டு சூப்பராக பொடியெல்லாம் பண்ணி ரொம்ப அருமையாக வந்து பூண்டெல்லாம் போட்டு ரொம்ப அருமையாக செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே.
கத்திரிக்காய் முருங்கைக்காய் குழம்புக்கு தேவையானது என்னென்னா இப்போ கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, 2 தக்காளி பியூரி இது அடித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 20-25 சின்ன வெங்காயம், ஒரு 20 பல் பூண்டு, கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் அரிஞ்சு வச்சுருக்கேன். புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். வார்ம் வாட்டரில் புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா நம்ம என்ன பண்ணிக்கிறோம், எண்ணெய் விட்டுக்கலாம்.
என்னென்ன விட்ற?
நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. காரக்குழம்புக்கெலாம் நல்லெண்ணெய் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போவுமே நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. போட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் பொரிஞ்சோடனே நாம் துவரம்பருப்பு போட்டுக்கலாம். நம்ம வத்த குழம்புக்கெல்லாம் துவரம்பருப்பு போடுவோம்ல, அது மாதிரி இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கார குழம்புக்கெலாம் நீங்கள் இது மாதிரி போட்டு போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு வெந்தயம், கால் ஸ்பூன் வெந்தயம். இது நல்லா பொரியட்டும். வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இல்லாத பட்சத்துக்கு பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம்.
எப்பயுமே இந்த வத்த குழம்புக்கு நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம் எல்லாம் ரொம்ப டேஸ்ட் கூட்டி கொடுக்கும்ல.
அதெல்லாம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஆமாம், அதனால் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. பூண்டு பல்லம் போட்டுக்கலாம். இப்போ ஒரு அந்த கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. இப்போ கத்திரிக்காய் முருங்கைக்காய் அரிஞ்சதை போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடுங்க. கத்திரிக்காயெல்லாம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் நேரம் மாறிடுச்சு. இப்போ நாம் என்ன பண்ணலாம், நம்ம 2 தக்காளியை அடித்து வச்சுருக்கேன் இல்லையா, பெரிய தக்காளியை 2 தக்காளி அடித்து வச்சுருந்தேன். அதை நல்லா வதக்கிக்கோங்க.
வெறும் தக்காளியை மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருந்துருக்கேன்.
மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருந்தேங்க.
ம் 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 ம்
2 பெரிய தக்காளி. அதை நல்லா அந்த பியூரியை நல்லா வதக்குங்க. நல்லா அந்த இது அந்த தண்ணி இது போக வதக்கிடணும்.
அந்த காயோடு சேர்த்து.
அதை அந்த காயோடு சேர்த்து நல்லா வதக்கலாம்.
ம் ம்
வதக்கிட்டு அப்புறம் நம்ம மஞ்சப்பொடி, அதாவது சாம்பார் மிளகா பொடி போட்டுக்கலாம்.
ம்
சாம்பார் மிளகா பொடி இல்லாதவங்க ரெட் சில்லி பவுடர், தனியா பவுடர் போட்டுக்கலாம்.
சாம்பார் மிளகாப்பொடி நான் இதில் கூட போட்டிருக்கேன் பாருங்கள், ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன்.
ஷார்ட்ஸில் போட்டிருக்கு.
ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த சாம்பார் மிளகாப்பொடி. எல்லாத்துக்கும் அதை இது பண்ணலாம், யூஸ் பண்ணலாம். சாம்பாருக்கு, குழம்புக்கு, ஒரு இது எல்லா வறுவலுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வேணால் அதை பார்த்துக்கோங்க. சாம்பார் மிளகா அப்படி ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். நான் 3 ஸ்பூன் சாம்பார் மிளகாடி போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், இந்த ஸ்பூனால் 3 நல்லா கோபுரமாக அப்படி மாதிரி போட்டிருக்கேன்.
எடுத்து வச்சிருக்கியா? அதை போடுறியா?
ஆமாங்க, அதில் அது போட்டிருக்கேன்.
போடு போடு. ம் ம் ம்
3 ஸ்பூன் போட்டிருக்கேன் இந்த ஸ்பூனால். அதை நல்லா வதக்கிக்கங்க. அந்த இது பண்ணும்போது எப்பயுமே சிம்மில் வச்சுக்கோங்க. அந்த மிளகாப்பொடி இதை மாதிரிலாம் போடும்போது கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி மிளகா பொடி இதை எல்லாம் கொஞ்சம் தீஞ்சிரும் இல்லை
அது தீஞ்சிச்சுன்னா அந்த குழம்போட டேஸ்ட்டே மாறிடும், அது போயிடும். அதனால் நம்ம எப்போவுமே இது மாதிரி பொடி வகைகள் போடும்போது கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் வச்சுக்கணும்.
ஃப்ளேமில். ம் சரி சரி.
எப்பயும் ஃபாஸ்ட்டில் வைக்கக்கூடாது. நல்லா இதுவாகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்ச புளியை ஊற்றிக்கலாம். இது ஒரு லெமன் சைஸ் அளவு நம்ம புளியை கரைச்சி வச்சுருந்தேன், அதை ஊற்றிக்கலாம். வார்ம் வாட்டரில் லெமன் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு வச்சுருந்தேன், அதை நம்ம இப்போ ஊற்றிக்கிட்டோம். இதுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இப்போ தான் நம்ம உப்பு போடணும்.
உப்பு எல்லாமே வந்து எல்லாமே அவங்க அவங்களுடைய.
தேங்காய் பூ போட்டேன். ஒரு அரை டீஸ்பூன் வந்து சீரகமும் அரை டீஸ்பூன் மிளகும் போட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவேன்.
ம்
இது வந்து டேபிள் ஸ்பூனால் தேங்காய் போட்டேன், ஒரு 2 டேபிள் ஸ்பூன்.
கரெக்டு. இதனால் 2 டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் போட்டிருக்கேன்.
2 டேபிள் ஸ்பூன் தேங்காய், அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம்.
ம் ம் சரி.
தண்ணி விட்டு லைட்டாக இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சுட்டே இருக்குது. இப்போ வந்து கொஞ்சோண்டு வெல்லம் போடலாம். இப்போ காரக்குழம்புக்கு இந்த வெல்லம் போட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது தூக்கி விடும், கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம அதை கொஞ்சோண்டு வெல்லத்தை போடுங்க. இப்போ நான் 2 ஸ்பூன் தேங்காவும் அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் சொன்னேன், அரைச்சி வச்சுருக்கேன்ல, நைஸாக அது மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை நம்ம ஊற்றிக்கலாம்.
அந்த மிக்சி தண்ணி அதையும் கழுவி விட்டுக்கிறேன்.
அதே கழுவி விட்டேன்.
சரி.
இப்போ நான் அப்படியே நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். பிரிஞ்சு வரும்போது நம்ம நல்லா ஒரு கருவேப்பிலை கொத்தமல்லியை போட்டு இறக்கிட வேண்டியது தான். ஒரு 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 ஸ்பூன் கூட நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். லாஸ்ட்டாக ஊற்றினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க லாஸ்ட்டில். டேஸ்ட் கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இது செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப நல்லதாக இருக்கும். எவ்வளோ ஒரு கூட்டு, துவையல் எது வேணாலும் நல்லா, அப்பளம், முட்டை பொரியல் எது வேணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதுக்கு என்ன, இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு பருப்பு தொகையில் எது வேணால் இருக்கலாம்ல.
நீங்கள் இது செஞ்சு பாருங்கள், கமெண்ட் போடுங்க, நீங்கள் எப்படி செய்வீங்க சொல்லுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு ரொம்ப கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் போட்ட காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா சுட சுட சாதத்தை வச்சுக்கிட்டு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்.